இயேசு மனுஷனா தெய்வமா அப்படின்ற கேள்வி வந்து ரெண்டாயிரம் வருஷமா மக்கள் மனசுல இருக்கு. ஒரு கூட்டம் வந்து இயேசு வந்து சாதாரண மனுஷன் அப்படின்றாங்க. ஒரு கூட்டம் இல்லை, அவர் வந்து ஒரு ஆவி, இந்த பூமியில அவர் சாகல, சிலுவையில அவரை அடிக்கும் பொழுது கடவுள் வந்து அவரை பரலோகத்துக்கு எடுத்துக்கிட்டாரு, ஒரு தேவ தூதன் தான் அந்த இடத்துல மரித்தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மையில பைபிள் வந்து என்ன சொல்லுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஷாலோம், நான் Pastor Johnson. வாழ்வை மாற்றும் கேள்விகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கடந்த ரெண்டாயிரம் வருஷமா சபை முற்பிதாக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இயேசு நூறு சதவீதம் தெய்வம், நூறு சதவீதம் மனிதன். அது எப்படி ஃபிஃப்டி ஃபிஃப்டி தானே இருக்க முடியும்? நூறு சதவீதம் மனுஷனாகவும் நூறு சதவீதம் தெய்வமாகவும் எப்படி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். இந்த தொடர்ல அதை பத்தி தான் நம்ம விரிவா பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து இயேசு நூறு சதவீதம் மனிதனா இருந்தார் அப்படின்றதுக்கான ஆதாரங்கள்ல முதல் ஆதாரம், நம்மை போலவே இந்த பூமியில அவர் பிறந்து வளர்ந்தார் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். முதல்ல வந்து ஆண்டவர் இயேசு ஒரு சாதாரண குழந்தை போல மரியாளின் வயிற்றுல வந்து உற்பத்தி ஆனார். மத்தேயு ஒண்ணு பதினெட்டுல நம்ம பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவனுடைய ஜனனத்தின் விவரமாவது, அவருடைய தாயாகிய மரியாள் யோசேப்புக்கு நியமிக்கப்பட்டிருக்கையில் அவர்கள் கூடி வரும் முன்னே அவள் பரிசுத்த ஆவியினாலே கர்ப்பவதியானாள். அப்போ இயேசு திடீர்னு இந்த பூமிக்கு வரல, மரியாளின் வயிற்றில் அவர் உற்பத்தியானார். அடுத்து நம்மள மாதிரியே தாயின் வயிற்றுல பத்து மாதம் இயேசு வளர்ந்தார். லூக்கா ரெண்டாவது அதிகாரம் ஆறாவது ஏழாவது வசனத்துல, அவ்விடத்தில் அவர்கள் இருக்கையில் அவளுக்கு பிரசவ காலம் நேரிட்டது. அப்படின்னா ஆண்டவர் இயேசு வந்து பத்து மாதம் தாயின் வயிற்றுல இருந்தார் அப்படின்றதுக்கு வேதத்துல நம்ம ஆதாரத்தை பார்க்கிறோம். அடுத்து இயேசு நம்மள மாதிரியே வளர்ந்தார் அப்படின்றதுக்கும் பைபிள் ஆதாரம் இருக்கு. ஒவ்வொரு யூத குழந்தையும் பிறந்த எட்டாவது நாள் வந்து விருத்த சேதனம் பண்ணுவாங்க. விருத்த சேதனம் அப்படின்னா சுன்னத். அப்போ இயேசு பிறந்த எட்டாவது நாள் அவருக்கு விருத்த சேதனம் பண்ணாங்க. வேதத்துல லூக்கா ரெண்டு இருபத்தி ஒண்ணுல நம்ம பார்க்கிறோம், பிள்ளைக்கு விருத்த சேதனம் பண்ண வேண்டிய எட்டாம் நாளிலே. அப்போ இயேசு நம்மை போல மனிதனாகவே வாழ்ந்தார். அவருக்கு எட்டாவது நாளில் விருத்த சேதனம் செய்யப்பட்டது. அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண சின்ன பிள்ளைங்க எப்படி வளருவாங்களோ அதே போலதான் இயேசு இந்த பூமியில வளர்ந்தார். லூக்கா ரெண்டு ஐம்பத்தி ரெண்டுல பாக்குறோம், இயேசுவானவர் ஞானத்திலும் வளர்த்தியிலும் தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலும் அதிக அதிகமாய் விருத்தி அடைந்தார். அப்போ சரீரத்துல அவர் நம்மள மாதிரியே வளர்ந்தார் அப்படின்னு சொல்லி வேதம் தெளிவா சொல்கிறது. அது மாத்திரம் இல்ல, அவர் முப்பத்தி மூன்று வருஷம் இந்த பூமியில வாழ்ந்தார். அதனாலதான் யோவான் எட்டு ஐம்பத்தி ஏழுல மக்கள் கேட்கிறாங்க, யூதர்கள் அவரை பார்த்து, உனக்கு இன்னும் ஐம்பது வயசு ஆகலையே, நீ போய் ஆபிரகாமை பார்த்தேன்னு சொல்றியே அப்படின்னு சொல்லி அவரை சொல்றாங்க. அப்ப அவருடைய தோற்றம் வந்து அந்த வயதுக்கேற்ற தோற்றம், அவருக்கு ஒரு வாலிப தோற்றம் காணப்பட்டது. ஆகவே இந்த வசனங்கள்ல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, இயேசு வந்து திடீர்னு இந்த பூமியில குதிக்கல, அவர் தாயின் வயிற்றுல உருவாகி பத்து மாதம் அவரை சுமந்து, அதன் பின்பு மரியாள் அவரை பெற்றெடுத்த பின்பு எட்டாவது நாள் அவருக்கு விருத்த சேதனம் பண்ணாங்க. சின்ன வயசுல நம்ம பிள்ளைகளை போலவே அவரும் வளர்ந்தார். அவருடைய வாலிப வயதிலே மக்கள் வந்து அவரை பார்த்து உனக்கு இன்னும் ஐம்பது வயசு ஆகலைன்னு சொல்லி சொல்லுகிற தோற்றத்தில் இருந்தார். ஆகவே இயேசு நம்மை போல ஒரு மனிதனாக இந்த பூமியில் வாழ்ந்தார் என்பதற்கு எந்த சந்தேகமும் இல்லை. நாளைக்கு தொடர்ந்து மற்ற ஆதாரங்களை நம்ம பார்க்கலாம். Thank you and God bless you.